ஓம் ஞானமுத்திஸ்வர சமயத்த முத்தாராமனே போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருவாக்கு ஜெயலலிதா சந்திரகுமார் முக்தாரமனும் பேசுகிறேன் இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுகபோகங்களை அள்ளி கொடுக்கும் சுக்கர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்தாலும் சரி அல்லது பன்னெண்டாம் இடத்தில் இருந்து ஆறாம் இடத்தை பார்வை செய்தாலும் சரி இவங்களுக்கு வந்து பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்றேன் நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையா பாருங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க தொடர்ச்சியாக பாருங்க நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எப்படி பார்த்தாலும் சரி என்னோடய வீடியோ பார்க்க ரொம்ப சந்தோஷம் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள் பார்த்துட்டு நான் சொல்ற பலன் நான் சொல்ற விஷயத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு பரிகாரங்களை வந்து ஒரு தொடச்சா ஒரு ஒரு மாதம் செஞ்சு பாருங்க இவன் தான் அண்ணா கிடந்து கிடந்து இருக்கிறானே செஞ்சு தான் பார்ப்போம்னு செஞ்சு பாருங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அதுக்கு வந்து அதுக்கு அதுக்காக தான் அந்த விஷயத்தை வந்து தெளிவாக ஆழமாக சொல்கிறேன் சரிங்களா சரி இந்த ஆறுல சுக்கர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த பலனும் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை தனுசு ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாகவே வருவார் அவர் எங்க இருந்தாலும் அந்த பலன் செய்வார் அடுத்து வந்து ரிஷப ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா துலாம் ராசி ஆறாம் இடமா வரும் அவங்களுக்கு அப்புறம் தனுசுக்கும் துலாம் ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வந்து சுக்கர பகவான் ஆறாம் அதிபதியா வர்றதுனால இவங்க இந்த இருவருக்குமே இந்த பலன் வந்து சுக்கர பகவான் எங்க இருந்தாலும் பொருந்து வரும் சரிங்களா அப்போ ஆறாம் அதிபதி சுக்கரன் ஆகி சுக்கரன் வந்து எங்க இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக தான் இருக்கும் உதாரணமா அப்படின்னு சொல்லி வண்டி வாகனம் மிவாசத்து சுகம் இது எல்லாமே கடனிலேயே வாங்கி அமைக்கணும் அது வந்து விதி அப்போ நம்ம வந்து அந்த எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு சுகபோகமான ஒரு விஷயத்த வந்து நம்ம பேசுறோம் தான் கண்டிப்பா பிரச்சனை வரும் ஆறு சம்பந்தப்பட்டிருக்கு ஆறுனா என்ன வம்பு வம்பு பேசுறது நான் இப்படித்தான்ப்பா நீ இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஆறுல சுக்கரன் இருக்கு அன்றவர்கள் பாருங்க நான் பிடிச்ச கோயிலுக்கு மூணு காலம் அடிப்பாங்க நம்ம வந்து இல்லைங்க கோயிலுக்கு நாலு கால் அப்படின்னு சொன்னோம்னா நான் நேற்று பிடிச்சேன் நான் மூணு காலதான் பிடிச்சேன் அடிப்பாங்க ஏன்னா அவங்க பிடிச்ச நொண்டி மொழல் ஆனால் நொண்டி மொயல்னு சொல்ல மாட்டாங்க நான் பிடிச்ச மொழிக்கு மூணு காலம் இருந்துச்சுன்னா அது உண்மை நம்ம சாதிக்கணும் தான் பேசுவாங்க அதாவது பிடிவாதம் ஆறாம் இடங்கிறது பிடிவாதம் அப்போ ஆறாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுடைய மனைவியாக வர்றவங்க வந்து கண்டிப்பாக பிடிவாதமாக இருப்பாங்க அவங்க கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும் அதுதான் அமைப்பு சரி இந்த அன்பர்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் முதல்ல வந்து எப்படி நடக்கும் கேட்டீங்கன்னா இவங்க வீட்டில் வந்து பாருங்க கன்னி பெண்கள் இருப்பாங்க அந்த கன்னி பெண்கள் வந்து ரொம்ப கட் அண்ட் ரைட்டா பேசுவாங்க இதுதான் இப்போ எப்படி உங்களுக்கு வர்ற மனைவி மனைவி எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து உங்க வீட்டில் இருக்கிற தங்கச்சி தங்கச்சி போன்ற உறவுகள் அக்கா தங்கச்சி உறவு இருக்குல்ல அவங்கள வச்சே நீங்க முடிவு பண்ணிக்கலாம் நம்மளுக்கு வந்து மனைவி இப்படித்தான்ப்பா அமையும் அப்படின்ட்டு அதுல எந்த மாற்றமும் கிடையாது ஆனால் இந்த அமைப்பு இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் வந்து இந்த இளைய சகோதர உறவுன்னு சொல்றாங்க தங்கச்சி உறவு சொல்றாங்கல்ல இவங்களால் வந்து இவங்களுக்கு வந்து லாபங்கள் இருக்கவே இருக்காது அவங்களுக்கு வந்து திருமணம் திருமணத்துக்கு திருமணம் பார்த்தீங்கன்னா இவங்க சொன்ன அனைத்து வேலையும் அவங்க செய்வாங்க இவங்க வந்து துணியை எடுத்து போட்டு பாப்பா துவச்சு போட்டோம்னா அவங்க துவச்சி போட்டுருவாங்க எல்லாமே செஞ்சிருவாங்க இப்படி எல்லா வேலையுமே செய்வாங்க ஆனா திருமணம் ஒன்று நடந்து முடிஞ்சு அவங்க போனதுக்கு அப்புறம் பெண்களுக்கு திருமணம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமும் சரி இந்த ஜாதகர் யாரு யாருக்கு இந்த அமைப்பு இருக்கும் இவங்க திருமணம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா இந்த உறவுக்குள்ள வந்து ஒரு ஒரு அந்நுனியமான ஒரு அமைப்பு இருக்காது அதாவது ஏதோ ஒரு எடுத்தோம் கவுத்தம் வந்தா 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 அண்ணா வரலன்னா போனா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இவங்களுக்கும் அந்த தான் இருக்கும் இவங்களுக்கும் நெருங்கி போகணுங்கிற அமைப்பு இருக்காது நெருங்கி போனால் அங்கே பிரச்சனை உருவாகி கொண்டே இருக்கும் எப்படி பிரச்சனை உருவாகும் உங்களுக்கு வந்து தேவையில்லாத கடன் உருவாகும் எப்படி உருவாகும்னு யோசிச்சு பாருங்க நீங்கள் போன உடனே அண்ணா எனக்கு அங்கே அப்படி இருக்குது இப்படி இருக்குது எனக்கு கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படியா தங்கச்சி கஷ்டப்பட்டாலோ இந்த அப்படின்னு பணம் கொடுக்குறது இந்த மாதிரி ஒரு சில விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் கிரகங்கள் சரிங்களா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுடைய சகோதர உறவுகளுக்கு வந்து இவங்ககிட்ட இருக்கிற பணத்தை வந்து நகையாக இருந்தாலும் சரி பொன் பொருள் எதாக இருந்தாலும் சரி இவங்க தூக்கி கொடுத்துருவாங்க கொடுத்து கொடுத்துட்டு ஐயோ போச்சு அப்படின்னு வந்திருப்பாங்க இது ரிஷப ராசி சரிங்களா தனுசு ராசியில் பிறந்த அன்றைக்கும் சரி அதே சமயத்தில் வந்து சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தோட தொடர்பு கொண்ட அன்பளுக்கும் வந்து சரியாக கரெக்டாக அப்படியே பொறிவோம் அக்யூப்ட்டாக இருக்கும் அப்போ இவங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இழுத்து இழுத்தாக கொண்டு போகும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உடனே முடிஞ்சுட்டு அப்படின்னாலே பிரச்சனை இல்லை கொஞ்சம் இழுத்து அப்படியே ஏன் சுக்கிர நாடில் அமைஞ்சிட்டார்ல அப்போ இவங்களுக்கு வர்ற மனைவி எப்படி இருப்பாங்க அப்படிங்கன்னு கேட்டீங்கன்னு வச்சுன்னா வேலைக்குப்படியாக இருப்பது மட்டுமே சரி அப்போது வேலைக்கு நம்ம போகணும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க ஏன்னா சுக்கர பகவான் ஆறில் இருக்க அவங்களுக்கு வந்து மனைவி வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு கேட்பாங்க கேட்டாங்கன்னா சந்தோஷமா வேட்டுவாம உன்னால எவ்வளவு சம்பாதிச்சு கொண்டு வர அதை சம்பாதிச்சு கொண்டு வந்து அப்படின்னு சொல்றது மட்டுமே சிறப்பு என்னது நான் ஒரு ஆம்பளை பையன் இருக்கும்போது நீ வேலைக்கு போறதா அதெல்லாம் செல்லாது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆறாம் இடம் பிரச்சனையாக ஒருவருக்கும் ஏன்னா உங்களுக்கு உங்க ஜாலகத்திலே வந்து சுக்கர பகவான் ஆறுல இருக்கிறாரு ஆறுன்னா வர்ற மனைவி உங்களுக்கு வர்ற லைஃப் பார்ட்னர் உங்களுடைய மனைவி அப்படிங்கிற காரணம் உறவு வந்து அது வந்து ஒன்று கடல்ல வரணும் இல்லைன்னா நோயில் வரணும் இல்லைன்னா வேலையோடு வரணும் அதை நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும் வரும்போது ஒரு குறிப்பிட்ட வயசுல கல்யாணம் முடிக்கிறோம் பொண்ணு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே அழகாக வந்திருக்குது வந்தவொன்னே வேலைக்கு போறீங்க அப்படின்னு கேட்குறது அப்படின்னு வச்சுன்னா சந்தோஷமாக ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு இல்லைன்னா அவங்க என்ன வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றாங்களோ அந்த வேலைக்கு நீங்க அனுப்பி விட்டீங்க அப்படின்னு அந்த சுக்கரான உங்களுக்கு வந்து சுகபோகமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் இல்லை நீ வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னீங்க அப்படின்னு வச்சுன்னா ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து வாய் தகராற கொண்டு வரும் சரிங்களா ஆறில் இருக்கிற கிரகம் வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது என்னாகும் உங்களுடைய இரவு நேர தூக்கத்தில் வந்து கிரக சந்தோஷமும் கிடைக்காது இது ஒரு பாயிண்ட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஆறாம் இடம் வந்து நோயாக மாறும் நோய் அப்படிங்கிறது என்ன நான் வேலைக்கு போவேன் வேலைக்கு போகும்னு சொல்லுவோம் கேட்க மாட்டோம் அப்போ என்னாகும் ஆறாமடங்கிறது ஆயுதம் ஆறாமலங்கிறது ஆயுதம் ஆயுதம் எடுத்து எடுத்து கத்தியை கழிக்கிறது க மாத்திரை எடுத்து வாயிலை போட்டு தூங்கிக்கிறது நம்மளுக்கு வந்து தன்னைத்தானே ஒரு நோயை அவங்க உருவாக்கிக்கிற சூழ்நிலை உருவாகும் பீம்பு அதிகமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொச்சுன்னா அவங்களுக்கு தனித்தனி ஒரு நோயை உருவாக்கிவாங்க பீம்பு அதிகமாக இல்லாதவங்க அதையே நினைச்சு நினைச்சு ஏங்கி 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 அதுவே மனநோயாக மாற ஆரம்பிக்கும் அப்போது சுக்கர பகவான் வந்து உங்களுக்கு ஆறுல இருக்கிறார் அப்படின்னு மனைவிக்கு வந்து நீங்கள் ஒன்றும் வேலைக்கு அனுப்பணும் இல்லை அப்படின்னு நீங்க நீங்கள் வந்து பிரச்சனை சந்திக்க ரெடியாக இருக்கணும் ஆனால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிக்கிடலாம் உலகமே திரண்டு வந்தாலும் நின்று ஒத்திரை சமாளிச்சிடலாம் மனைவி அப்படிங்கிற ஒரு ஒரு உயிர் காரகத்துவம் அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டா நின்று வந்து சொன்னிச்சு அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில வந்து நீங்க டோட்டல் பீஸ் ஒண்ணு முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் ஏன்னா மனைவிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த அதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா வாழ்க்கையில வந்து நம்மளுக்கு வந்து நம்ம குடும்பத்துல நம்ம அப்படியே இருக்கிறோம் அவங்க வந்து தன் சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி சொத்து சோகம் எல்லாத்தையும் விட்டுட்டு தானே அவங்க நம்மகிட்ட வர்றாங்க அப்போ அவங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து ஆகணும் அப்படி கொடுக்கும்போது தான் நம்ம வாழ்க்கை ஜெயிப்போம் ஏன்னா தான் வந்து பறந்தாமனு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு செய்கிறாரு சரியா மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு வந்து மனைவிக்கு வந்து தன் இதயத்தில் இடம் இடம் கொடுத்துருக்குறாரு சரிங்களா தலையிலே கொடுக்கல இதயத்தில் கொடுத்துருக்காரு ஏன் அந்த மனைவி வந்து இப்படித்தானே வர்றாங்க பிறந்த வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அவங்களே வந்து இந்த அமைப்பில் அவரே போது நம்ம கும்புற வணங்குற தேவையாக அவர் போது நம்ம கூட அலட்சியம் பண்ணால் சரியாக வராதில்ல அப்படி வச்சுக்கிட்டனால தான் அந்த மகாலட்சுமி யோகம் தான் அப்படி இருந்துக்கிட்டே இருக்குது அப்போ உங்களுக்கு வந்து சுக்கர பகவான் வந்து ஆறுல இருக்கிறாரா அப்படின்னாச்சுன்னா மகாலட்சுமி பிரச்சனையா இருக்குது அந்த பிரச்சனையா இருக்கிற மகாலட்சுமி நம்ம எப்படி சாதகமா மாற்றம் தான் நீங்கள் யோசிக்கணும் பிரச்சனையா இருக்கிற பிரச்சனையா நம்ம வந்து பிரச்சனை தூண்ட தூண்ட பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் அப்போ அந்த ஸ்தானத்தை வந்து நீங்கள் அடிங்க அடிவாங்க வைக்கணும் அப்படின்னு உங்க மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவங்க வந்து நான் வேலைக்கு போறேன் வேலைக்கு அனுப்பிடுங்க வேலைக்கு இப்போ அனுப்பும்போது என்ன அந்த வேலை சார்ந்த விஷயத்துல வந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் அந்த பிரச்சனை எல்லாமே ஆமிஷோடு தீர்ந்து போகும் வீட்டுக்கு வந்து சந்தோஷமா இருப்பாங்க இல்ல அப்படிங்கோ என்ன ஆகுன்னா நம்ம வேலைக்கு போகல நம்ம வேலைக்கு விடல அப்படிங்கிற அந்த அமைப்பை யோசிச்சு யோசிச்சு என்ன ஆகுன்னா குடும்பத்துல வந்து நீங்க என்ன சொன்னாலும் ஒரு புத்தம் நீ எதை செஞ்சா தப்பு இதை செஞ்சா தப்புங்கிற பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க அது மூலமா உங்களுக்கு நிம்மதி கெடும் தொழில் கெடும் வருமானம் கெடும் உங்களுடைய சுகபோகம் அடிபடும் எல்லாமே அடிபடும் சரிங்களா சரி நம்ம வேலைக்கு அனுப்பு அப்படி இல்லை அப்படிங்கிற பிரச்சனை என்ன ஆகும்னாச்சுன்னா தீராத ஒரு நோய் உடம்புல உருவாகிட்டே இருக்கும் அவங்க அறியாமலே ஆஸ்பத்திரிக்கு நம்ம செலவு பண்ணுற ஒரு சூழ்நிலை உருவாகிடும் சரிங்களா அப்போது நம்ம மனைவியை நோயில் வைக்கணுமா இல்லை வேலைக்கு போய் காசு வாங்கி நம்ம சுகபமாக இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும் சரிங்களா அவங்களே கேட்பாங்க ஆறாம் மதிப்பு லக்னத்தில் வந்து லக்கணத்துக்கோ ராசிக்கோ ஆறு ரோ சுரவாக அப்படின்னாலே மனைவி வந்து அவங்களே கேட்பாங்க நான் வேலைக்கு போகிறேங்க வீட்டில் வந்து வருமானம் பத்தாமல் இருக்குது இல்லை நம்ம ரெண்டு ரூபா வேலை இப்போயும் நம்ம சம்பாதிக்கலாம் நீங்களும் நான் இங்கே மாதிரி பக்கத்தில் கம்பெனியில் கூப்பிட்டாங்க வேலைக்கு போயிட்டு வரேன் நீங்கள் அங்கே போயிடலாம் இப்படின்னு கேட்பாங்க ஜாதகத்தை பாருங்க வேலைக்கு போறாங்களே அப்படின்னு கேக்குறாங்களே அப்படின்னு ஜாதக பாருங்க சுக்கரன் ஆறு சம்மந்தப்பட்டாரா சந்தோஷமா காலை தொட்டு கும்பிட்டு வேலைக்கு அனுப்பி விட்டீங்கன்னாச்சுன்னா அது சுகபோகமான ஒரு வாழ்க்கையை நோக்கி மட்டுமே நகரும் பிரச்சனை கொடுக்காது இதுல வந்து ஆண் நான் சொல்லி மீசிய முடிக்கினீங்க அப்படின்னாச்சுன்னா அங்க பிரச்சனை வேற மாதிரி வரும் அவ்வளவுதான் சரிங்களா சரி அடுத்து வந்து இந்த சுக்கரன் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து ஆறுல இருக்கிறதுனால வந்து நீங்க எந்த ஒரு வண்டி வாங்கணும் சொத்து சொகம் வாங்கினாலும் கண்டிப்பாக பிரச்சனை வரும் பிரச்சனை வருது அப்படின்னாச்சுன்னா நீங்க முதல்ல வந்து அந்த கண்ணா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு சொத்து சொகம் வாங்குறீங்க அப்படின்னாச்சுன்னா அதை வந்து மனைவி வேலைக்கு போறாங்க அப்படின்னா அவங்க பேர்லேயே வாங்குங்க தப்பே கிடையாது எல்லாமே வந்து ஆறு பிரச்சனைக்குரிய பொருள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்க மனைவி கேள்வி இருக்கும்போது அந்த பிரச்சனை வந்து வேலை செய்யாது ஏன்னா சுக்கரனே வந்து பிரச்சனையா உள்ள வர்றான் அப்படிங்கும் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு மனைவி சார்ந்த விஷயத்துல வந்து பிரச்சனை வராது நீங்க வந்து ஒரு வண்டி நான் வாங்குறேன் அப்படின்னா நீங்கள் வண்டியை வந்து உங்கள் பேர்லேயே வாங்கி நீங்களே ஓட்டு போது என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா அந்த வண்டி வந்து ஆறாம் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஆறாம் அது என்ன ஒரு விபத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை உருவாக்குறது ஒரு நண்பர்கிட்ட கொடுத்து நண்பர் வந்து ஆட்டை போட்டு போகிறது நண்பன் கையில் வந்து இப்போ நல்லா பாருங்க ஆறாம் இடத்துல சுக்கரன் இருக்கிற அணுகள் எல்லாருமே வந்து நண்பர்கள்ட்ட வந்து நிறைய பணத்தை கொடுத்து நிறைய பொருளை கொடுத்து நண்பர்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லி ஏமாந்துருப்பாங்க அதே நீங்க மனையில கொடுத்து பாருங்க சுகபோகமான ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கும் அவ்வளவுதான் நம்ம தான் ஏதாவது தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல இதுக்கு அர்த்தம் என்னென்னு கேட்டீங்கன்னா நல்லதோ கெட்டதோ எதுவுமே யாரும் கொண்டு வந்து நம்மளே நாமே தான் அந்த விஷயம் சரிங்களா அப்ப அதை நம்ம வந்து சாதகமாக நம்ம ஜாதகத்தில் வந்து சுக்கர பகவான் இந்த அமைப்பு தான் அப்படின்னா சின்னா நம்ம நம்மதான் எப்படி சாதகமாக பயன்படுத்தலாம் அதுக்காக அந்த சுக்கரந்தைக்குன்னு ஏழில் வைக்க முடியாது ஒன்பது வரைக்கும் பத்தில் வைக்க முடியாது அவர் ஆறு தான் இருப்பார் உங்க ஜாதகம் முடியும் மாதிரி உங்கள் ஆயுள் முடியும் மாதிரி தான் இருப்பார் அப்புறம் நீங்கள் அவரை அப்படித்தான் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு போய் ஆகணும் அதுதான் இந்த தலையெழுத்து அதில் வந்து பிரச்சனையாக இருக்குதுன்னா பிரச்சனையை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறதான் அந்த இது கணக்கு சரிங்களா அப்போது ஆறில் சுக்கர பகவான் இருக்கிறவர்களுக்கு வந்து நீங்கள் வேலைக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் போகும்போது பிரச்சனை தீந்துடும் அப்படின்னு சொல்லிட்டேன் சரி இதுக்கு பரிகாரமாக வேறு என்ன ஏதாவது எளிமையாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா எப்போவுமே பாருங்கள் வேலைக்கு போகிறாங்களோ பெண்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா பெண்கள் அதிகமாக வேலை செய்கிற இடங்கள்ல சரிங்களா நீங்கள் வந்து உங்கள் மனைவி மூலமாக அவங்ககிட்ட வந்து கையில் காசை கொடுத்து ஏதாவது உதவி பண்ண சொல்லுங்கள் என்ன பண்ணலாம் உங்க வேலைக்கு போயிட்டு வர்றாங்க வரும்போது முதலமைச்சர் சம்பளம் சம்பளம் வாங்குற நேரங்கள்லாம் ஸ்வீட் வாங்கி அங்கே அவங்க கூட வேலை செய்யற சக தொழிலாளிகளுக்கு வந்து ஏதோ ஒரு ஸ்வீட் கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கட்டு அந்த ஆறாம் வந்து இனிப்பாகவே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு பிரச்சனையே வராது அவங்க சம்பாதிக்கிறது பத்தாயிரமா தான் இருக்கும் ஒரு ஐந்து மாதிரி சில கிடையாது அதனால வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அதே சமயத்தில் வந்து உங்களுக்கும் வந்து வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் இருக்குல்ல இதில் பிரச்சனையே வராது உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையில் வந்து கருத்து வேறுபாடு எப்போ வரவே வராது சிறப்பாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அந்த அந்த ஸ்தானம் வந்து அப்போது வீட்டில் உள்ள வேலையை வந்து யார் செய்கிறது அப்படின்னு ஒரு வரும்ல உங்கள் சுக்கரன் வந்து ஆறில் குழந்தைங்க அப்படின்னாச்சுன்னா வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் இது எல்லாமே வந்து நீங்கள் தானே கட்டி கேட்கணும் உங்கள் ஜாதத்தில் அப்போ தானே அமைப்பு இருக்குது அப்போ என்ன பண்ணணும் ஒரு நாள் வீடு கட்டணுமா கூட்டுங்க சுக்கரன் அப்படிங்கிற அழகிய வீடு இருக்குதுன்னா அந்த வீடை நீங்களே சுத்தம் பண்ணுங்க வண்டி வாகனம் இருக்கா வண்டியை நீங்க சுத்தம் பண்ணுங்க வண்டி வாகனத்தை வந்து நல்லா பராமரிக்கணும் யார் ஒருவர் ஜாதகத்துல வந்து யார் ஜாதகத்துக்கு கணக்கெடுக்க வேண்டாம் ஓப்பனா பேசி பேசணும் அப்படின்னு ஆச்சுன்னா சுக்கரன் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனம் வீடு யார் ஒருவர் வீட்டுல வந்து சுத்தமா அழகா வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு சுக்கர பகவானால் வரும் கெடு பலன்கள் அதிகமா நடப்பதில்லை ஆனா இதுல என்ன கான்செப்ட்னு கேட்டீங்கன்னா சுக்கரன் வந்து ஆறு எட்டு பாதகம் மாறகம் சம்பந்தப்பட்டிருந்தா அப்படின்னு சொன்னா வண்டி வாகனத்தை வந்து இவங்க வந்து கண்டுக்கவே மாட்டாங்க அதுவாக ஓடு ஓடு ஓடுன்னு ஓடி கடமுட்டா கட முடா ஓடி லாஸ்ட்டில் வந்து இடங்காட்டில் நின்று பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் தான் அன்னைக்கே அது வேலை செஞ்சுருக்கலாம்டா அப்படின்னு யோசிப்பாங்க அப்போ முதல்ல வந்து வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து கரெக்டாக கவனித்து பார்க்குறது வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கரெக்டாக அக்யூப்டாக வச்சு அதுக்கு சர்வீஸ் பண்ணலாம் சர்வீஸ் பண்ணி ஆயில் மாற்றினா ஆயில் மாற்றி சரிங்களா வீடு வந்து சுத்தம் இல்லாமல் இருக்குன்னா வீடை வந்து சுத்தப்படுத்தி வீடை ஒட்ட அடித்து இங்கேயா ஒழுகிற மாதிரி இருந்தால் டேமேஜ்லாம் ரெடி பண்ணி வச்சிங்க அப்படின்னு வச்சுன்னா சுக்கரனால் வரும் அடுத்த கட்ட பிரச்சனை போகாது அது அப்படியே நார்மலாக உங்களுக்கு சாதகமாகவே வேலை இருக்கும் சரிங்களா இது வந்து நான் அனுபவத்தில் உழந்த சில விஷயத்தை வந்து உங்களுக்கு தெளிவாக நான் எடுத்து கொடுக்குறேன் சரிங்களா அப்போ ஆறில் சுக்கர பகவான் இருந்தாலும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம் ஆறில் சுக்கர பகவான் இருக்கா அப்படின்னு நீங்கள் வேலைக்கு போகிற பொண்ணாக தேடுங்க கல்யாணம் முடிஞ்சிடும் வேலை முடிஞ்சு போச்சு வேலைக்கு போகிற பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிங்க சரி ஆறில் சுக்கர பகவான் இருக்கா அப்படின்னா நீங்கள் வந்து வீடு கட்டணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து வேலைக்கு போனால் தான் நீங்கள் நீங்கள் வந்து நீங்களே தான் போகிற வரும் ஆறு சுக்கரனும் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்க வந்து வேலைக்கு போற மாதிரி தான் இருக்கும் வேலைக்கு போறது மட்டும்தான் சிறப்பு வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லாம அவங்க வாழ்க்கையை வந்து உங்க கூட ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து அங்க அவங்க வாழைக்கு ஆசைப்படுவாங்களே தவிர வேலைக்கு போக வேண்டாம்னு நினைக்கும் போது என்ன ஆகுனா அவங்களுக்கு ஒரு கோவங்கள் ஒரு வேகங்கள் வரும்போது என்ன ஆகுனா ஆ ஆறாம் வடம் சம்பந்தப்பட்ட ஆயுதத்தை தூக்கி எறிகிறது சில வீட்டுலாம் நடக்க நான் பாத்துருக்கிறேன் அதாவது பேசிட்டு இருக்கும்போது அங்க இருந்து பரப்பிட்டு அந்த பூ பூரி கெட்ட கரண்ட் டக்குன்னு தூக்கி பேசுவாங்க தட்டு சாப்பாடுலாம் வச்சு பச்சாங்கன்னா தட்டு அப்படி சுற்றிட்டு போய் இப்போ சாப்பாடோட போய் உட்காரோம் கரண்டிலாம் அப்படி நம்மளுக்கு நம்ம மேல கோவத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கரண்டிலாம் தட்டி போடுறது தட்டு போட்டு டபட டபட கணன சத்தம் கேட்கும் கனி கனின்னுட்டு இதெல்லாம் ஆறாமல் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வரும்போது என்ன ஆகுனா அந்த சுக்குரான கிடைக்க வேண்டிய சுகபோகம் அனைத்துமே அடைய அடிப்பட போகுதுன்னு அர்த்தம் காலையிலேயே மதிய சண்டை போட்டினா சாயங்காலம் வேலை முடியும் எப்படி பாசமாக இருப்பாங்க இருக்க மாட்டாங்கல்ல அண்டை பொழுது அப்படியே கழிஞ்சி போகும் அப்போ அதே நீங்கள் அதை மாற்றி பாருங்கள் உங்கள் வாழ்க்கையும் சீராக சிறப்பாக இருக்கும் சரிங்களா அப்போ ஆறுல சுக்கிர பகவான் இருந்தாலும் நீங்க வந்து அட்டிக்க வேண்டாம் சுக்கரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்க அப்படியே அவங்க சாதகமாக இயக்கி பாருங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம் ஆறுல சுக்கிர பகவான் இருக்கும் அன்றும் வந்து பெண்கள் வந்து எப்பவுமே கனெக்ட் பண்ணுங்க ஆறுல சுக்கர பகவான் இருக்கும் அன்றா்களுக்கு வந்து உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து கிட்னி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வரும் வயிறு வலி கிட்னி வலி யூரின் போராட்டத்துல வந்து பிரச்சனை வயிறு வீங்குறது வயிறு வீக்கம் இப்படிலாம் பிரச்சனை உங்களுக்கே இருக்கும் அப்போ இதே அமைப்பு சுக்கரன் ஆறு அன்றும் வந்து இதே அமைப்பு அவங்களுக்கும் உருவாகும் அவங்களுக்கு உருவாகாமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலையை கொடுக்கணும் நீங்கள் ஆறாம் அப்படிங்கிறது தூக்கம் நல்லா தூக்கம் வரும் தூக்கம் வரும் தூங்க விடாமல் கொஞ்சம் அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டு அசந்து தூங்குற மாதிரி இருக்கிறத தவிர எந்த நேரம் தூங்குறக்கு உண்டானு உருவாக்கு தூங்குகிற நேரம் அப்படிங்கிறது இரவு நேரம் மட்டுமே வச்சுக்கிட்டு அப்படியே நீங்கள் அப்படி பேலன்ஸ் பண்ணி அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆறு சுக்கரபகனம் வந்து உங்களுக்கு யோகத்தை செய்வார் நோய் நோய் இல்லாத நல்ல வாழ்க்கையை கொடுப்பார் சரிங்களா குடும்பமும் சந்தோஷமும் அமைதியாக இருக்கும் இது போல ஜோரம் சம்பந்தப்பட்ட பரிகாரம் வாசிப்பரிகார பரிகாரம் எல்லாமே நான் சேனலில் போட்டிருக்கேன் நண்பர்கள் பார்த்து பயன்படுங்கள் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரமாக நேரம் கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்